Hi friends, இப்போ நீங்கள் பார்க்க போகிற சோலார் செட்டப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Pudukkottai மாவட்டம் மெய்வழிச்சாலையில் தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மெய்வழிச்சாலையில் வந்து என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அங்கே வந்து சோலார் தான் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Luminous பிராண்ட்லேருந்து charge controller, battery plus panel இந்த செட்டப்பை யூஸ் பண்ணி என்னென்ன ரன் பண்ண வச்சுருக்கோன்னு பாருங்கள். இவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹாலில் ஒரு ஃபேன், பெட்ரூமில் ஒரு ஃபேன், ப்ளஸ் ரெண்டு two feet D C tubelight, நாலு நைன் வாட்ஸு dc bulb, இதுதான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், பெட்ரூம்லேயும் ஹால்லையும் இருக்கிற ஃபேனு ப்ளஸ் லைட்டு வந்து வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதோட வெளிச்சம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவை விட கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு டிசி டுவெல் வோல்ட்டு சார்ஜர் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்ரூமுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைன் வாட்ஸு டிசி பல்பு வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். பாருங்கள், இப்போ நான் ஆன் பண்ணுறேன். அதே மாதிரி பெட்ரூம்லேயும் ஹால்லையும் இருக்கிற லைட்டை வந்து லைட்டு மற்றும் ஃபேனை வந்து நான் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். இவங்களுக்கு அதே மாதிரி அவங்க வீட்டு வாசலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நைன் வாட்ஸ் பல்பும், வீட்டுக்குள்ளார நுழைஞ்சோன்னா ஒரு நைன் வாட்ஸ் பல்பும் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனில் ஒரு நைன் வாட்ஸ் பல்ப் வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி செட்டப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் பண்ணி தர்றதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூரைக்கு மேலே தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் சோலார் பேனலில் ரெண்டு நம்பர் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒரு சீலிங் ஃபேன் மட்டும் வந்து நம்ம சோலாரில் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியே செட்டப் உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.